nellaiயில் Titan Eye Plus ஷோரூமின் tirunelveli கிளை திறப்பு விழா நடைபெற்றது. டைட்டன் கம்பெனி லிமிடெட் நிறுவனத்தின் டைட்டன் ஐ பிளஸ் tirunelveliயில் இரண்டாவது கிளையை துவங்கியுள்ளது. இந்த ஸ்டோர் டைட்டன் கம்பெனி லிமிடெட் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் பாஸ்கர் பட் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. துவக்க விழாவில் பேசிய டைட்டன் கம்பெனி லிமிடெடின் மேலாண்மை இயக்குனர் பாஸ்கர் பட் அவர்கள், tirunelveliயில் எங்களது இரண்டாவது புதிய ஸ்டோர் துவக்கத்தை அறிவிப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். நாட்டின் தென் பிராந்தியத்தில் எங்களது ரீட்டைல் வலையமைப்பை தொடர்ந்து விரிவுபடுத்துவதில் கூர்நோக்கம் செலுத்தியுள்ளோம். தமிழகத்தில் நாங்கள் தற்பொழுது நாற்பத்தி ஆறு ஸ்டோர்களை கொண்டுள்ளதன் வழியாக உலக தரத்திலான சேவைகளுடன் கூடிய உலக தரத்திலான தயாரிப்புகளை வழங்கி வருகின்றோம் என தெரிவித்தார்.
First of all, I'd like to welcome our Titan Company Limited Managing Director, the man behind the success of Titan Company, Shri Bhaskar Bhatt sir, to come and inaugurate this uh, Tirunelveli's Titan Eye Plus Junction Showroom. We welcome you, sir. And I welcome our Titan Eye Plus National Head, Sharad sir, for coming all the way from Bangalore. We welcome you, sir. I welcome our uh, Regional Business Manager, Bikramjit from Titan Eye Plus. We welcome our Titan Eye Plus uh, Area Sales Manager, Manian as well. I'd like to uh, welcome all uh, Titan dignitaries.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.